WhatsApp வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நாட்டில் உள்ள கார்ப்பரேட் நிறுவனங்கள், செல்வந்தர்கள் எலக்ட்ரல் பாண்ட்ஸ் தேர்தல் பத்திரங்கள் மூலமாக ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சிக்கு தேர்தல் நிதியாக பலாயிரக்கணக்கான கோடிகளை கொடுத்து அதற்கு கைமாறாக பல லட்சக்கணக்கான கோடிகளை சலுகைகளாக அரசாங்க பொது சொத்துக்களை தங்களுக்கு தாரை வார்த்து பெற்றனர். இந்த தேர்தல் பத்திரங்கள் எலக்ட்ரல் பாண்ட்ஸ் ஜனநாயகத்திற்கு எதிரானது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது, மொத்தத்தில் நீதிக்கு புறம்பாக அது செயல்படுவதால் உச்சநீதிமன்றம் ஒரு வரலாற்று மிக்க தீர்ப்பை அளித்துள்ளார்கள். இன்று முதல் அந்த தேர்தல் பத்திரங்கள் எலக்ட்ரல் பாண்ட்ஸ் செல்லுபடியாகாது. அது மட்டுமல்லாது 2018ஆம் ஆண்டு முதல் இன்று வரை அரசியல் கட்சிகள் பெற்ற அந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமாக பெற்ற அந்த நிதியை அவர்கள் திரும்பி செலுத்த வேண்டும். எந்தெந்த கட்சிக்கு எந்தெந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் எவ்வளவு நிதியை இந்த பத்திரங்கள் மூலமாக அளித்தார்கள் என்பதை மார்ச் 6ஆம் தேதிக்குள் தேர்தல் ஆணையம் பெற வேண்டும். மார்ச் 13ஆம் தேதிக்குள் அதை இந்திய நாட்டு மக்கள் அனைவரும் தெரியும் வண்ணம் அதை பிரசுரிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் கட்டளையிட்டுள்ளது. இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் தேர்தல் பத்திரம்னா நீங்க யாரு யாரு எந்த கட்சிக்கு எவ்வளவு பணம் கொடுத்தாங்கிறது யாருக்கும் தெரியுது கிடையாது. இதுல நிறைய கார்ப்பரேட் நிறுவனங்கள், செல்வந்தர்கள், குறிப்பா ஆளும் பாஜக கட்சிக்கு நிறைய நிறைய பலாயிரக்கணக்கான கோடி நிதியை கொடுத்து அதன் மூலமா அவங்க சலுகைகள் லட்சக்கணக்கான கோடிகள் சலுகைகள் பெற்றிருக்கிறாங்க. தனியார், அதாவது பொதுத்துறை நிறுவனங்கள், அரசு சொத்துக்களை மிகவும் கம்மியான விலையில அவங்க வாங்கிக்கிற பல குற்றச்சாட்டுகள் உண்டு. இந்த தேர்தல் பத்திரங்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு வெளிப்படைத்தன்மையே கிடையாது.
இதனால வந்து தேர்தல் காலங்கள்ல குறிப்பா ஆளுங்கட்சிக்கு சாதகமா பெருவாரியான நிதியை அவங்க வாங்கி அது மூலியமா தேர்தல் அவங்க செலவு செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கு. அதனால இது மொத்தத்துல வந்து ஜனநாயகத்திற்கு எதிரான ஒரு செயல், ஒரு திட்டம் சொல்லிட்டு இன்னைக்கு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. இது மோடி அரசுக்கு, பாரதிய ஜனதா அரசுக்கு, அவர்களுடைய ஜனநாயகத்திற்கு எதிரான அவர்களுடைய செயல்பாடுகளுக்கு உச்சநீதிமன்றம் அளித்த ஒரு சம்மட்டி அடி என்றுதான் நான் சொல்ல வேண்டும். நீங்க 2018ல இருந்து 2023 வரைக்கும் கிட்டத்தட்ட 12,000 கோடி இந்த தேர்தல் பத்திரங்கள், எலக்ட்ரல் பாண்ட்ஸ் மூலியமா நீங்க பல்வேறு அரசியல் கட்சிகள் பெற்றிருக்கிறாங்க. இது இந்த 12,000 கோடியில கிட்டத்தட்ட 6,000 கோடிக்கு மேல வந்து பாஜகவுக்கு தான் வாங்கியிருக்கிறாங்க. மிச்சம் 6,500 கோடி கிட்டத்தட்ட பாஜக வாங்கியிருக்கிறாங்க. மிச்சம் இருக்கிற அந்த 5,500 கோடியில மிச்சம் இருக்கிற 30க்கும் மேற்பட்ட கட்சிகள் வாங்கியிருக்கிறாங்க. காங்கிரஸ்க்கு வெறும் 1,000 கோடி தான். அப்ப யோசிச்சு பாருங்க, 90 விழுக்காடு கிட்டத்தட்ட ஆளும் பாஜக இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் மூலியமா நிதியை வாங்கும் போது எங்க தேர்தல நியாயம் இருக்கும்? ஒருதலை பட்சமா ஒரு கட்சிக்கு ஒரு சாதகமான ஒரு தேர்தல் சூழ்நிலை தான் இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி விஷயம். அதே நேரத்தில் ஒரு பல குற்றச்சாட்டுகள் உண்டு ஒன்றிய பாஜக அரசு மீது. என்னன்னா, கார்பரேட்டுகளுக்காக செயல்படும் இந்த அரசு, நீங்க சாதாரண ஜனங்க, விவசாயிகளுக்கு, ஏழை மக்களுக்கு, அவங்களுக்கு எந்த விதத்திலும் நியாயமா நடக்காம கார்பரேட்டுகளுக்கு அவங்களுக்கு சாதகமா இந்த அரசு செயல்படும் சொல்லி பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கு. நீங்க விவசாயிகள் கடன்களை ரத்து பண்ணல, ஆனா கார்பரேட்டுகளுக்கு பல லட்சக்கணக்கான கோடி கடனை ரத்து பண்ணியிருக்காங்க இந்த அரசு, பாஜக அரசு. அப்போ இதெல்லாம் இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் மூலியமா தானா, இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலியமா அந்த நிதி பெற்றதுனால இந்த மாதிரி நடந்துகிட்டாங்க ஒரு சர்ச்சை இருந்தது. இன்றைக்கு எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு சிறப்பான வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. அது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக, எங்கள் தலைவர் வைகோவின் சார்பாக அதை நாங்கள் வரவேற்கிறோம். கடந்த ஆண்டு 2022 22-23 அந்த நிதியாண்டுல கிட்டத்தட்ட மொத்தமா வந்து இந்தியா முழுவதும் 2300 சொச்சம் கோடி வந்து நிதிகளை வந்து அரசியல் கட்சியை பெற்றிருக்கிறாங்க. அந்த 2300 2500 நினைக்கிறேன், 2500 கோடி நினைக்கிறேன். அதுல வந்து கிட்டத்தட்ட 2200 கோடி வந்து பாஜக வாங்கியிருக்கிறாங்க. அதுல 1100 கோடி எலக்ட்ரல் பாண்ட்ஸ் மூலியம் வாங்கியிருக்கிறாங்க. காங்கிரஸுக்கு மொத்தமாவே 100 சொச்சம் கோடி தான் வாங்கியிருக்காங்க 2022-23 சமீபத்தில் நடந்தது. நீங்க இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் தேர்தல் பத்திரங்கள் பொறுத்த வரைக்கும் இது வந்து பாஜக மாத்திரம் கிடையாது, எல்லா இயக்கங்களுக்கும் இது மாதிரி ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்க, மத்தியில் ஆளுற கட்சி இயக்கங்கள், மாநிலத்தில் ஆளுகிற இயக்கங்கள், அவங்களுக்கு வந்து ஒரு சார்பா ஒரு ஒரு என்னன்னா ஒரு ஒன் சைடாக போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இது மூலியமா வந்து சில தவறுகள் நடக்குதுன்னு சொல்லிட்டு தான் உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்குறாங்க. அதனால பாஜக மாத்திரம் கிடையாது, மொத்தத்தில் இந்தியா ஜனநாயகத்திற்கு நல்ல விஷயம் தான் நான் சொல்லுவேன்.
சார், இப்ப மற்ற கட்சிகளுக்கு கூட்டணி பேச்சுவார்த்தை ஏதாவது கொடுத்துருக்காங்களா சார்? இப்போ திமுக கூட்டணியில் இருக்கீங்க, வேற ஏதாவது அதிமுக தரப்புல இருந்தோ பாஜக தரப்புல இருந்தோ
இல்லை, அது வாய்ப்பு கிடையாது. அது எதுக்கு? நாங்கள் பாஜக எதிர்க்கிறதுக்காண்டி தான் நாங்கள் இந்த திமுக கூட்டணியில் 4 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் சேர்ந்தோம். நாங்கள் இன்றைக்கும் அதில் அந்த இதில் ஒருமித்த ஒரு கருத்தோட நாங்கள் மாத்திரம் கிடையாது, பொது உடைமை இயக்கம், காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் எல்லா இயக்கங்களும் ஒருமித்த கருத்து. என்ன கருத்துனா, இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் யாரும் வரக்கூடாது, பாஜக ஆட்சிக்கு வந்துடக்கூடாது, மறுபடியும் நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் மறுபடியும் பிரதமராக ஆயிடக்கூடாதுங்கிற அந்த ஒரு இதில் மதவாத சக்திகளுக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுத்துடக்கூடாதுங்கிறதுல நாங்கள் இருக்கிறோம். அதெல்லாம் நீங்கள் சொல்றதுல வாய்ப்பே கிடையாது.
அதிமுக தரப்புல இருந்து ஏதாவது அதிமுக தரப்புல ஏதாவது?
அதிமுகங்கிறது இது ஒரு கேள்வி கேட்குறாங்க, அதிமுக வந்து பாஜக கூட இல்லையே இப்போ, அப்போ அவங்க கூட கூட்டணி போகலாமே, அவங்கள தானே பாஜக எதிர்க்கிறாங்கன்னு. அதன் முதல்ல வந்து மக்கள் நம்பணும். இப்போ சமீபத்தில் வரைக்கும் அவங்க அந்த கூட்டணியில் இருந்தாங்க. அடுத்த வர காலகட்டங்களில் அதிமுக உடைய நடவடிக்கைகள் அவங்க தொடர்ந்து இது மாதிரி பாஜக எதிர்க்கிறாங்க, அதை வரவேற்கிறோம். ஆனா இந்த பாஜகவை எதிர்க்கிறது வந்து அடுத்து வர காலகட்டங்கள்ல அவங்க அதை நிரூபிக்கணும். அது ஜனங்கள் நம்பணும், நாங்களும் நம்பணும்.
நீங்க கேட்கக்கூடிய சீட்டுகள் வந்து திமுக தரலன்னா அவங்களோட கூட்டணி விட்டு வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இது வந்து தேர்தலுக்காகவோ சில சீட்டுகளுக்காக அமைக்கப்பட்ட கூட்டணி கிடையாது. மதிமுக திமுக கூட்டணி திராவிட இயக்கங்களை வலுப்பெறச் செய்வதற்கும் மதவாத சக்திகளை வேரோடு வேரடி மண்ணோடு தமிழ்நாட்டில் இருந்து அகற்ற வேண்டும் என்ற உன்னதமான நோக்கத்துக்காக அமைக்கப்பட்ட கூட்டணி தான் திமுக மதிமுக கூட்டணி. இதுல நீங்க சொல்ற மாதிரி அந்த ஒரு சீட்டு வந்து ஜாஸ்தியா கம்மியா கொடுப்பாங்க, ஜாஸ்தியா கொடுத்தா நாங்கள் இதெல்லாம் மாற்றம் வரணும்னா அது வாய்ப்பு கிடையாது.
சார், இந்த
என்ன சொல்றாருன்னா, காங்கிரஸுடைய வங்கி கணக்கு முடக்கப்பட்டிருக்கு சொல்லியிருக்கிறாரு. காங்கிரஸ் வங்கி கணக்கு மாத்திரம் கிடையாது, யாரெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கின்றார்களோ அவர்களுக்கு income tax, enforcement directorate, CBI போன்ற ஒன்றிய ஸ்தாபனங்கள் மூலம் ஒரு நெருக்கடியை கொடுக்கிறது. அவங்களுக்கு வந்து ஒரு தப்பான சில வழக்குகள் அவங்களை ஜோடிச்சு அவங்கள வந்து கைது செய்யறது, அவங்க வழக்குகள் போடுறது, அவங்களுடைய வங்கி கணக்கை முடக்கிறதுங்கிறது இது கிட்டத்தட்ட 9 வருஷமா பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. ஆனா இதெல்லாம் மீறி இந்த 2024 தேர்தலில் வந்து இது ஒரு இந்தியா கூட்டணி ஒரு மாபெரும் வெற்றியை பெறும்னு நாங்கள் நினைக்கிறோம். அதை இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ், இந்த தேர்தல் பத்திரங்களுக்கு இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு இல்லையா, இதுதான் இது ஒரு சம்மட்டி அடி. இது போல வர்ற காலங்கள்ல இந்த இனியும் 2-3 மாசம் இருக்கு. இதுல வந்து கண்டிப்பா இந்தியா முழுவதும் இந்த பாஜக, மதவாத பாஜக எதிரான ஒரு சூழ்நிலை உருவாங்குற நம்பிக்கையோட இருக்கிறோம் நாங்க.
வருகின்ற தேர்தலில் வந்து மதிமுக எந்த தொகுதியில் நிற்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு?
நீங்க அதிக வாய்ப்புகள்னு சொல்லும்போது நீங்க இப்போ நீங்க தெற்க போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்க சில தொகுதிகள் சொல்றாங்க. இப்போ நாங்க கொங்கு மண்டலத்துக்கு வரும்போது இங்க சில தொகுதிகள் சொல்றாங்க. சென்னை மண்டலத்துக்கு போனீங்கன்னா அங்க இங்க எங்களுக்கு எல்லா இடங்களும் இயக்க தோழர்கள், நிர்வாகிகள் அங்கங்க அவங்க விருப்பத்தை தெரிவிக்கிறாங்க. ஆனா கூட்டணி எங்களுடைய தலைமையும் சரி, கூட்டணி தலைமை திமுக, குறிப்பா நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களும் எல்லாம் சேர்ந்து ஒரு ஒருமித்த ஒரு முடிவுக்கு வருவாங்க.
எவ்வளோ தொகுதியில் கேட்டிருக்கோம்?
நீங்க எவ்வளவு சீட்டு கேட்டிருக்கீங்க?
மதிமுக ஒரு லோக்சபா ஒரு ராஜ்யசபா 2 சீட் கணக்கு வச்சுக்கோங்க. இந்த முறை கூடுதலாக ஒரு லோக்சபா நாங்கள் கேட்டிருக்கிறோம்.
கேட்டு கொடுக்காட்டின்னு அடுத்த நடவடிக்கை.
எந்தெந்த தொகுதி நம்ம
தம்பி வந்து ரொம்ப ஆர்வப்படுறாரு. நீங்க என்ன நினைச்சாலும் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எக்காரணத்தை கூட்டம் நாங்கள் வந்து இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணியிலேருந்து நாங்கள் வெளியே வர மாட்டோம். திமுக கூட்டணியில தான் இருப்போம். நாங்கள் சீட்டு கொடுக்குறாங்க இல்லையோ, நாங்கள் இந்த எலெக்ஷன் திமுகவோட தான்.
எந்தெந்த தொகுதியில் நம்ம கேட்டிருக்காங்க சார்?
நீங்க எந்தெந்த தொகுதியில கேட்டிருக்கீங்க?
எந்தெந்த தொகுதி
தொகுதியில பொறுத்த வரைக்கும் அது எங்களுடைய இயக்க தலைமை மூத்த நிர்வாகிகள் சேர்ந்து அவங்க முடிவு பண்ணி ஒன்று வச்சிருக்கிறாங்க. நான் இந்த நேரத்தில் என்னுடைய முதன்மை செயலராக நான் அதை வெளியிட முடியாது. அது இப்போதான் எண்ணிக்கையை கொடுத்துருக்கோம். எண்ணிக்கை இத்தனை சீட்டுன்னு சொல்லி அவங்க சொல்லும் போது அந்த எண்ணிக்கையை பொறுத்து அப்போ இந்த சீட்டுகள் கொடுக்குன்னு சொல்லி அவங்க சொல்ல முடியும். இப்போ நம்ம சொல்ல முடியாது.
2 நாளைக்கு முன்னாடி சார் கோயம்புத்தூர்ல புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சி நடந்துச்சு சார்.
புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சி
புஷ்பாஞ்சலி அதுல
சரி,
98 குண்டு
வந்து பாஜக மாநிலத்தில் அண்ணாமலை கலந்துக்கிட்டாரு. அவங்க என்ன சொல்றாங்க, நாட்டோட பாதுகாப்புக்கு மோடி அரசு மீண்டும் தேவை அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்துட்டு போயிருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க சார்?
நாட்டின் பாதுகாப்புக்கு மோடி அரசு தேவைன்னு சொல்லியிருக்கிறாரு நம்ம சகோதரர் அண்ணாமலை. இப்போ இந்த 9 வருஷத்துல 2014ல இருந்து 2024 வரைக்கும் இந்த 9 வருஷத்துல கிட்டத்தட்ட 1.5 லட்சம் விவசாயிகள் தற்கொலை செஞ்சிருக்கிறாங்க. நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் 2014ஆம் ஆண்டு ஆட்சி பொறுப்பு ஏற்றுவதற்கு முன்பு தேர்தல் பரப்புரையில் என்ன சொன்னாரு? விவசாயிகளுடைய வருமானத்தை நான் இரட்டிப்பு செய்வேன்னு சொன்னார். ஆனா அது செய்யறது மட்டும் இல்லாம புதிய வேளாண் சட்டங்கள், விவசாயத்துக்கு உண்டான புதிய சட்டங்கள் 3 சட்டங்களை கொண்டு வந்தாரு. அதுக்கு பலத்த எதிர்ப்பு. அந்த போராட்டத்துல, முதல் போராட்டத்துல நிறைய பேர் இறந்தாங்க, நிறைய பேர் மேல வழக்குகள் பதிவு செஞ்சது. இப்போ மறுபடியும் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேற்பட்ட விவசாயிகள் இன்னைக்கு அங்க போராடிட்டு இருக்காங்க. அந்த விவசாய நியாயமான கோரிக்கைகள் அவங்க என்ன சொல்றாங்க? மினிமம் சப்போர்ட் பிரைஸ், குறைந்தபட்சம் எங்களுடைய விவசாய பொருட்களுக்கு எங்களுக்கு விலைகள் வேணும்னு சொல்லி கேட்கறாங்க. நியாயமான அது. அதே மாதிரி சென்ற முறை அந்த போராட்டம் இருந்தது பாத்தீங்களா, விவசாய போராட்டம் இருந்தது. அதை வாபஸ் வர வாங்கணும்னு சொல்லும் போது உங்க மேல போட்ட வழக்குகள்லாம் அங்க எடுத்துருன்னு சொன்னாங்க. இந்த குறைஞ்சபட்சம் 2-3 கோரிக்கைகள் அவங்க நிறைவேற்றலைங்கிறதுக்காண்டி தான் இன்னைக்கு இந்த விவசாயிகள் காத்திருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷமா காத்திருந்தாங்க. அப்போ மறுபடியும் வந்து அந்த விவசாயிகள் ஒரு நியாயமான ஒரு அமைதியான முறையில் அவங்க டெல்லியை நோக்கி பயணம் சொல்லி போனாங்க. ஆனா பேரிகேட்ஸை போட்டு செஞ்சு அவங்க அங்க ஹரியானா நீதிமன்றமே கண்டிச்சிருக்கிறாங்க. விவசாயிகள் அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ண போறாங்க, ஒரு காந்தியவாதி முறையில அவங்க அவங்களுடைய கோரிக்கைகளை தெரிவிக்க போறாங்க. ஆனா நீங்க வந்து இந்த மாதிரி சாலைகளை மறிச்சு செஞ்சு ஏதோ தீவிரவாதிகளை தடுக்கிற மாதிரி நீங்க பண்ணும்போது இது ஒரு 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 மாதிரி ஒரு பதட்டமான சூழ்நிலையை அரசாங்கம் உருவாக்குதுன்னு சொல்றாங்க. இப்போ நீங்க ட்ரோனை வச்சு, பறக்கிற ட்ரோனை வச்சு கண்ணீர் புகை குண்டு, இது வந்து தீவிரவாதிகள் மேலதான் போடுவீங்க, இல்ல பாகிஸ்தான் மேல போடுவீங்க. நமக்கு எதிரான நாடு பாகிஸ்தான், அது மேல போடுவாங்க. இது நமக்கு யாரு விவசாயிகள் இல்லைன்னா சோறு கிடையாது. அவங்க மேல இன்னைக்கு அந்த கண்ணீர் புகை குண்டை வீசிட்டு இருக்கிறாங்க. ஆனா நம்மளோட விவசாயிகள் எதுக்கு இந்த இடம் பயப்பட எல்லாத்துக்கும் தயாராக இருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த ட்ரோனை கீழே இறக்குற மாதிரி காத்தாடி, நீங்க காத்தாடி மூலியமா இன்னைக்கு அந்த ட்ரோனு கீழே கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால விவசாயிகளை நீங்க அச்சுறுத்த முடியாது. இது அதனால நான் சொல்றேன், நீங்க அண்ணாமலை சொல்றாரு இல்லையா, நாட்டின் பாதுகாப்புன்னு. சொந்த விவசாயிக்கு, நம்ம விவசாயம் நமக்கு சாப்பாடு கிடையாது, அந்த விவசாய குண்டு வச்சு இன்னைக்கு கொண்டுட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு பாஜக அரசு. இவங்களுக்கு எதுக்கு இவங்க நாட்டுடைய பாதுகாப்புக்கு இன்னைக்கு ராமர் கோயில் பிரச்சனையை கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த ராமர் கோயில் பிரச்சனைனால பல்லாயிரக்கணக்கான இந்துக்களும் இறந்திருக்கிறாங்க, இஸ்லாமியர்கள் மாத்திரம் கிடையாது, இந்துக்களும் இறந்திருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த மத அரசியல் வச்சு இன்னைக்கு அவங்களுடைய வாக்கு வங்கியை நிரப்பி இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. நீங்க வந்து உண்மையில அவங்க ராமர் மேல எந்த பற்றும் கிடையாது, ராமர் மேல பற்று கிடையாது. அவங்க 2014 சொல்ற ரெண்டு இப்போ இல்ல 2014 ரெண்டு முறை நீங்க வாய்ப்பு கொடுத்துட்டாங்க. போன முறை என்ன சொன்னாங்க, எங்களுக்கு 5 வருஷம் பத்தாது, இன்னொரு டேர்ம் எங்களுக்கு கொடுங்க, அப்ப நாங்க முழுமையா நாங்க முடிச்சிருவோம். முழுமையா முடிச்சுட்டாங்க, முழுமையா முடிச்சுட்டாங்க. இன்னைக்கு விவசாயிகள் இன்னைக்கு செத்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வேலையில்லா திண்டாட்டம் அவ்வளவு பிரச்சனையா இருக்கு. அது இல்லாம பெட்ரோல் டீசல் விலை அதுவும் பாருங்க, நீங்க அவங்க ஆட்சிக்கு வரும்போது லிட்டர் 72 டீசல் 55 இருந்தது. இன்னைக்கு 102 ரூபா 94 ரூபா இன்னைக்கு டீசல். அதே சர்வதேச சந்தையில இன்னைக்கு ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கிட்டு இருக்காங்க. பீப்பா வந்து அவங்க $100 இருந்தது, இன்னைக்கு வந்து $60 தான் இன்னைக்கு வாங்கிட்டு இருக்காங்க. வாங்குற அந்த சர்வதேச சந்தையில கச்சா எண்ணெய் விலையும் இன்னைக்கு குறைஞ்சிருச்சு, பாதியா குறைஞ்சிருச்சு. ஆனா இரட்டிப்பா இருக்கு இன்னைக்கு பெட்ரோல் டீசல் விலை. இந்த பெட்ரோல் டீசல் விலை உயர்வால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் மாத்திரம் கிடையாது, இந்தியா முழுவதும் எல்லா பொருளோட விலையும் கூடிருச்சு. இன்னைக்கு நம்மளோட எதிர்கட்சிகள் சொல்றாங்க தமிழ்நாட்டில் எல்லா விலை பொருட்களோட விலை கூடிருச்சு, பால் மருந்து எல்லாம். அதுக்கு கூடுறதுக்கு காரணம் யாரு? ஒன்றிய அரசு தவிர உடைங்கிறது கிடையாது. திராவிட இயக்கங்கள் மாதிரி கொலை சொல்றாங்க. இன்னைக்கு திராவிட இயக்கங்கள், அது திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும், அவங்களுடைய இந்த திராவிட இயக்க கொள்கைகளாலதான், இருமொழி கொள்கை இந்த மாதிரி பல இதுனாலதான் நம்ம வந்து இன்னைக்கு படிப்பறிவு, கல்வி அறிவு, வேலை வாய்ப்பு இன்னைக்கு நம்ம பசங்க உலகம் முழுவதும் இன்னைக்கு பல்வேறு துறையில இன்னைக்கு புகழ வச்சுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த வட மாநிலங்கள்ல இங்க பிழைக்கிறதுக்காண்டி இங்க வர்றாங்க. நம்ம வந்து இன்னைக்கு அவங்க சொல்ற மாதிரி, பாஜக சொல்ற மாதிரி இன்னைக்கு வந்து அவங்க எவ்வளோ நாங்க சிறப்பாக செயல்பட்டோம் செஞ்சோம், திராவிட இயக்கங்கள்னாலதான் இன்னைக்கு எல்லாமே அழிஞ்சு போச்சு, தமிழ்நாடு பாழாய் போச்சுன்னு சொல்லி சொல்றாங்க பாஜக. அப்புறம் ஏன் நம்ம அங்கிருந்து இங்க பிழைப்பு தேடி வர்றாங்க கேட்கறேன் நான்.
இப்போ மக்களவைத் தேர்தலில்
இயக்க தலைமை முடிவு எடுக்கணும், கூட்டணி தலைமை நம்ம முதலமைச்சர், அவங்க எல்லாரும் முடிவெடுத்து அவங்க விருப்பம் தெரிவிச்சாதான் எனக்கு அப்படி ஒரு அது சொல்ல முடியும்.
திராவிட கொள்கைக்கு எதிராக தான் வந்து நீங்க பிஜேபி வீழ்த்தணும்னு சொல்றீங்க. அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, திராவிட கட்சிகள் வந்து தீவிரவாதிகளுக்கு வந்து ஆதரவாக இருக்கிறது சொல்லி சொல்றாரு.
அதாவது இன்னைக்கு தீவிரவாதம்னு சொல்றாரு இல்லையா, நான் ஒன்னே ஒன்று சொல்றேன் பத்திரிகையாளர்களுக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நிதி நிறுவன மோசடிகள், கோயில் சொத்தை அபகரிக்கிறது, மிக மிகப்பெரிய முக்கியமான குற்றவாளிகள் எல்லாரும் இன்னைக்கு போய் சேர்ற கட்சி, ஐக்கியமாற கட்சி இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தான். நாட்டை வந்து இவங்கன்றது முதல்ல பாதுகாக்கணும். இன்னைக்கு தீவிரவாதம் சொல்றாங்க, இன்னைக்கு மதக்கலவரம் வந்து இன்னைக்கு மணிப்பூர்ல அவ்வளவு தூரம் பிரச்சனை நடந்தது, அதுக்கு காரணம் யார்? அது பாஜக ஒன்றிய அரசு தான் சொல்லுவேன் நான். இதுவரைக்கும் நம்மளுடைய பிரதமர் ஒரு முறைனாச்சும் அங்க போயிருக்கிறாரா? இன்னைக்கு ஒரு டெய்லி அங்க செத்துட்டு இருக்கா, குறைஞ்சபட்சம் டெய்லி ஒரு 4 பேர் 5 பேர் இன்னைக்கு செத்துட்டு இருக்கா மணிப்பூர்ல. அவ்வளவு பேர், கிட்டத்தட்ட 1000 பேருக்கு மேல செத்தாங்க. அங்க இருக்கிற கோயில்கள், இந்து கோயில்கள், சர்ச்சு எல்லாத்தையும் தரமட்டமாக்குனாங்க. அங்க இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு, முதலமைச்சருக்கு, நாடாளுமன்ற யாருக்குமே பாதுகாப்பு கிடையாது. இன்னைக்கு இவங்க வந்து இது ஒரு பதட்டமான சூழ்நிலை, மத சார்ந்த பிரச்சனைகள் இன்னைக்கு மணிப்பூர்லயும் சரி, இன்னைக்கு எல்லா இடங்கள்லயும் அந்த மத ரீதியான பிரச்சனை வந்ததுனால நாடே இன்னைக்கு வந்து பல பிரச்சனைகள். தீவிரவாதத்தோட இது மோசமான தீவிரவாதம், இந்து மத தீவிரவாதத்துல சொல்லுவேன் நான்.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.